என்ன செய்யறாங்க?
ஏன் நக்கன்னு கேட்குறியா?
ஆமா,
இங்க நக்கனா எங்க பாட்டி குழந்தை பிறக்கும்.
சரி ஒதுக்கு. கற்பண்ணு பொற்பண்ணு, இந்த மாங்கனியை நீங்கள் புசித்து வாருங்கள்.
நாதா ஏய் ஏய் பிறகு
10 மாதம் சென்ற பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்.
ஆகட்டும். ஏய்
அம்மா, அதாவது அவங்களே பார்த்தா உன்னை கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா,
உனக்கு அவங்களுக்கு ரோஷம் உனக்கு இருக்கக்கூடாது இல்லை?
இருக்கக்கூடாது.
ஏன் இருக்கணும்.
ம்
அதுதான் இரு இருப்பா இருப்பா இருடா.
அழுவாதம்மா, நாங்கிறேன் அழுவாதம்மா.
டே டே ஏறுறவன், டேய்
நீ அழுதா எனக்கு முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வருதுமா.
டேய் ஏறுறவன் செங்கல் ராயா கம்னு
ஏய் போத்ராஜா,
இருடா. டே கட்டை சொல்லு. நான் என்ன சொல்கிறேன், அந்த அம்மா வந்து பேசுறதுக்கு முன்னே நீ போய் பேசுன என்ன அர்த்தம் சொன்ன மாதிரி தெரியுமா?
பேசவே கூடாது. உன்னை அவ்வளோ இனிப்பா இருப்பேன் எப்ப அத்து சாப்பிட்டாக்கா.
அழகா இருக்கும், போய் பாரு.
சரிதான். சரி, பேசவே கூடாது. என் வேலையை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் திரும்பிக்கிறேன்.
ஆமா. ஆ ஆ
ஏமா இந்த பாரு, நல்லதனமா சொல்றேன். வயசுல நீ பெரியவங்க, அக்கானு கொஞ்ச நேரம் மரியாதை கொடுத்தாங்களா உனக்கு? பேசவே கூடாது. சரிதானா?
தப்பு இல்லை.
அதான் சொல்றேன்.
அம்மா, தெருல போற நாலு பசங்க உதவ சொல்றேன், என்ன பேசக்கூடாது.
அவன் பசங்க வருவாங்க. தெருல பார்த்து தான் பசங்களை கணக்கு வைக்கிறான் போல.
என் பசங்க இந்த நாட்டின் பிரதம மந்திரி ஆகணும்.
ஆமாங்க பிரதம மந்திரி.
பிரதம ஏண்டா உன் பசங்க பிரதம மந்திரியா?
ஆ
அது வேற ஆயிட்டாக்கா உன்னை வேற கையில பிடிக்க முடியாது.
இப்பயே என்ன கையில் பிடிக்க முடியாது, அப்போ வேற பிடிக்கணுமா?
ஏய், அவ பார்த்து பார்த்து என்ன அடிக்கிறா, மானாவரியா பேசுறா.
ஏமா ஆமா மானாவரியா
சொல்லு.
எல்லாம் சொல்றாங்க பேச்சு ரெண்டாம் கட்டம், அதுக்கு பேசவே தெரியல.
ஆமா என்ன கேட்டா?
அவ பாட்டு பேசி கிடக்குறாரு, எல்லாம் சொல்றாங்கடா.
ஆமா எல்லாருமே சொல்றாங்க, அந்த அம்மா பேச மாட்டாங்க.
ஏடா நீ பசின்னு வந்தா 3-4 பைது நொல்லு இருந்தா கூட போடுங்கடா உனக்கு.
வந்தா ஆமா நாய் செத்து விட்டா, நாய் போட்டா நாய் செத்து விடுன்னு எனக்கு போட்டு வச்சுக்கிற, நான் ஜாவலியன்ற.
அது நாய் செத்து விடுன்னு. நீ நல்லா இருக்கிறடா கண்ணு.
ஏமா பேசக்கூடாது.
ஏம்மா விட்டு கொடுக்குறோம், கெட்டு போக போகிறது இல்லைம்மா.
சரி, ஆமா,
அவங்க முன்ன வந்தவங்க, நம்ம வணங்கி போகிறதுனால என்னம்மா இருக்குது?
அப்படி இருந்தாலும் வயதுல பெரியவோம், ஒரு வார்த்தை பேசிடலாம் விடு.
ஆ ஆ ஆமாம். ஆ சரி விடு போம்மா,
உங்களுக்கு ரெண்டு பேரும் இருந்தா ஒரு குடும்பத்தை 4 குடும்பம்
சரி,
நாங்கள் உனக்கு.
பிரிச்சுட்டு போடுவாங்க பொழுது.
போ.
வயிற்றுலயே குத்துது. அம்மா எனக்கு வயிறு வெடிச்சு முறும்பு தெரியுது அம்மா.
அழ வேண்டாங்க.
ஐயோ ஐயோ, அந்த புள்ள பெற்றுக்கலாம் எப்படி தான் பெற்றுனாலும் என் ஜக்கால் தருங்க அம்மா. அந்த ஒரு புள்ள பெற்று ஐயா அம்மா அவ குறை மாசத்துல பெத்துக்கிறா, முழு மாசத்துல பெத்துக்கிறா, அவெல்லாம் எப்படி தான் பெத்துக்கிறாளுங்க?
அக்கா. ஆமா பெத்துக்கிறாங்க.
டெல்லி அருமாட்டம் வந்துக்கணும். எனக்கு அம்மா குறை மாசத்துல பெத்துக்கிறோம்லாம் டெல்லி அருமாட்டம் வாங்கி போடுறாளுங்க. நான் ஒரு குழந்தை பெத்துக்கிட்டேன். ஐயோ அம்மா ஏண்டா சரவணா?
ஏமா
சுகுந்தா பாப்பா இங்க நீ சென்று இளவ மகாராணிகள் இருவரும் கர்ப்ப வேதனைப்படுகின்றா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுல சிறந்த மருத்துவ கல்வி யாராவது இருந்தா அழைத்துட்டு வாப்பா.
ஆமா சரி, மகாராணி இருவரும் கர்ப்ப படுறாங்களே வர்றாங்க. ஆமா, நாட்டுல ஓ மருத்துவ கல்வி தானே, நான் இட்டார உக்காரு. ஓ தூசி, ஓ தூசி,
ஏ தூசி.
தூசி இல்லையா?
சந்திரேவி
அஞ்சு கைவிடு கூப்பிடணுமா? ஓ பட்டியே,
யாரா குழந்தை?
ஓ பட்டியோ,
என்னடா டப்பா?
பாட்டி, ஓ தஞ்சி.
டப்பான்னு பாருடா.
டேய், ஏன்டா கூப்பிடுற?
மகாராணி இருவரும் கர்ப்ப வேதனை படுறாங்க.
ஏன்டா கர்ப்பம் போறானுங்க?
சீக்கிரம் நாதாரியா, கர்ப்பமா இல்ல கர்ப்ப வேதனை.
அடடா, கர்ப்பமா இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, சீக்கிரமா சீக்கிரமா வா.
வர்றப்ப
ஓடியா ஓடியா ஓடியா.
யாரா குழந்தை?
ஓ பாட்டியோ, ஓ பாட்டியா,
தேவையா, என்னத்துக்குடா கூப்பிடுற?
எதுக்காக கூப்பிடுறது தெரியுமா?
ஏன்டா
இந்த பாரு, என்ன டவுன் பஸ் கீரை ஆடுற மாதிரியா? டவுன் பஸ் கீரை மாதிரியா? ஓ என்ன பாட்டியா நிக்க முடியலையா?
வயசான காலத்துல நிக்க முடியலடா.
சரி, ஆமா, தள்ளாத காலத்துல நீ இப்படி எல்லாம் வந்துக்கிறிய, நான் எதுக்காக தெரியுமா கூப்பிடுறேன்?
ஆமா, எதுக்குப்பா கூப்பிட்ட?
யார் யாருக்கு பாத்துக்கிற?
டேய் ஏண்டா டேய், ஊர்ல நான் இல்லைன்னா விரிச்சோடி போயிடும்.
உன் கைராசி எப்படி? நீ இல்லைன்னா விரிச்சோடி போயிடும்.
அதனால தஞ்சை பாட்டி தஞ்சை பாட்டி தஞ்சை பாட்டின்னு என்னை கூட்டும் போய் எல்லாருக்கும் நான் தாண்டா குழந்தை வைத்தியம் பார்த்து புள்ள பெற்று வச்சிருக்க புள்ள.
கூப்பிட்டு போய் ஓ நீ தான் இந்த பிரசவமாகறாளா?
ஆமா டேய், கைராசி நல்ல ராசிடா.
உன் கைராசி எப்படி
டேய் ஏண்டா என்னத்த கேட்டுங்கிற நீ என்ன?
எப்படி?
டேய், அந்த அம்மா பிரசவம் பார்த்தாங்கன்னா உடனே சுடுகாட்டுல இடத்த இடம் வரைக்கும்
ஓ
டேய்
குழந்தை.
அவ்வளோ கைராசி.
நல்லதா சொல்லணும்டா, கெட்டதை சொல்லக்கூடாதுடா.
சரி பாட்டி, சரி பாட்டி, இருந்தாலும் மகாராணி இருவரும் கர்ப்ப வேதனை படுறாங்க.
டேய் அதனால ஏ அப்படியா?
வா இட்டுமா விடுற, வா மல்லவா மல்லவா மல்லவா.
எங்க இருக்கிறாங்க? பாப்பா அடி அம்மா குழந்தை, ஐயா அம்மா, ஐயா அம்மா, ஐயா.
ஐயோ பாட்டியே பாட்டியே பாட்டியே, ஐயோ ஐயோ.
ஏய் தூக்குப்பா.
தூக்குடாதே தூக்குடாதே தூக்குடா.
பாட்டி கொஞ்சம் தூக்கு தூக்கு.
டேய் புடவையில ஆகி
டேய்
டேய் டேய், அட பாவி, டேய் டேய், அட பாவி, என் வீட்டுக்காரு ஒரு நாள் என்னை தொட்டு இப்படி தூக்கணும் இல்லை.
பாட்டியா பாட்டியா,
ஏண்டா பாவி இப்படி பீராயிரம் மாணவரியா?
இல்ல உன்னை தூங்கலான்னு பார்த்தா புடிமானமா கிடைக்கல பாட்டியா.
அதனால
அங்கதான் புடிப்பா கிடைக்கல பாட்டியா.
டேய் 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 டேய்
ஓ
ஏடா பையா குழந்தை,
சேகரப்பா, அங்க போய் குடிக்கலாம். அதுனா கரம்பு இருக்கு அந்த கேள்வி.
ஏடா குழந்தை? ஆமா இருக்கட்டும். இந்த ஊர்ல கோழி திருட்டு போலீஸ் ஸ்டேஷன் பூச்சி போனாங்களே, எப்படா வந்த?
அதெல்லாம் சின்ன வயசுல செய்த பாட்டியா. இப்போ நானே ஒரு பெத்தனக்காரனாகிறேன்.
பரவாயில்லப்பா.
அதனால உன்னை சீக்கிரமா பெரிய மகாராணி மொத்தம் சொல்லிட்டு
ஆகட்டும். என்னப்பா
பாட்டி.
ஏண்டி அம்மா?
பாட்டி.
அழாதீங்கம்மா, அழாதீங்கடி.